அனைவருக்கும் இனிய வணக்கம். மாணவர்களுடைய eKyc verification face authentication மூலமாக எப்படி எளிதாக update பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம மொபைலில் Play Storeல ரெண்டு ஆப் வந்து Install பண்ணணும். ஒரு ஆப் என்ன அப்படின்னா நமக்கு மக்கள் சேவை ஜெனரிக் eKyc அப்படிங்கிற ஒரு ஆப்பு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நம்ம மொபைல் Play Storeல Install பண்ணணும். Install பண்ணதுக்கப்புறம் நம்ம மொபைலில் அந்த டிஎன் ஜெனரிக் eKyc அப்படிங்கிற ஆப்பை வந்து நம்ம கிளிக் கொடுக்குறோம். கிளிக் கொடுத்தோன்னா இந்த மாதிரி வந்துடும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் ரெண்டு ஐகான் காமிக்கும் நமக்கு. இதில் அந்த டிபார்ட்மெண்ட் ஐகானை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். கீழே இருக்கு பாருங்கள், டிபார்ட்மெண்ட் அண்டு டிஎன்இஜிஏ அப்படிங்கிற டேஷ்போர்டு அப்படிங்கிறத கிளிக் கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஒரு பே பேஜ் வந்துடும், லாகின் பேஜு. இதில் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம School Education அப்படிங்கிறது பாட்டமில் இருக்குது பாருங்கள், அந்த ட்ராப் டவுனில் அதை கிளிக் கொடுக்குறோம். அந்த School Education அப்படிங்கிறத கிளிக் கொடுத்த உடனே நமக்கு ஸ்கூலுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். எமிஸ் போர்ட்டலுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் கொடுத்துட்டு கீழே சப்மிட் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை கொடுக்குறோம். கொடுத்த உடனே ஸ்கூல் லாகின்ல போய்ட்டு அதில் டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை அப்படிங்கிற கவுண்ட் வந்துடும். அது கீழே பார்த்தீங்கன்னா eKyc பண்ண வேண்டிய ஸ்டூடெண்ட்டுடைய டீட்டெயில் காமிக்கும். அந்த ஸ்டூடெண்ட்ஸில் பாட்டம் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுடைய டீட்டெயில் வந்துடும். யூடைஸ் நம்பர் எல்லாமே காமிக்கும், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே. அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், பெர்ஃபார்ம் eKyc அப்படிங்கிறது இருக்குதா, அதை கிளிக் கொடுக்குறோம். கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்துடும். Last four digit of Aadhaar number வந்துட்டு அதில் டெ சில டிக்ளரேஷன் கேட்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அக்செப்டன்ஸ் வந்து டிக் கொடுத்துட்டு அது கீழே காமிக்கக்கூடிய அந்த ஃபேஸ் லோகோ ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த அக்செப்டன்ஸை வந்து நம்ம டிக் கொடுத்துட்டோம். கீழே ஃபேஸ் ஒன்று இருக்குது பாருங்கள், ஃபேஸ் கிளிக் பண்ணுற மாதிரி. அதை கிளிக் கொடுத்த உடனே இது ஆதார் ஃபேஸ் ஆர்டிங்கிற ஆப்புக்கு போயிடும். ஆப்புக்கு போயிட்டு அந்த ஃபேஸ் காமிக்கக்கூடிய ரவுண்ட் வந்து நமக்கு இருக்கும், சர்க்கிள் வந்து காமிக்கும். இப்போ அதில் ஸ்டூடெண்ட்டை வந்து என்ன பண்ண சொல்கிறோம், அவங்க முகத்தை ஃபுல்லாக தலை தெரிகிற மாதிரி காமிக்க சொல்லிவிட்டு அந்த க்ரீன் கலர் சர்க்கிள் வந்த உடனே அவங்க கண்ணை சிமிட்ட சொல்கிறோம். கண்ணை சிமிட்ட உடனே நான் அது ஃபேஸ் ஆர்டி வந்து நமக்கு ஆதென்டிகேஷன் வந்து update ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு க்ரீன் கலரில் காமிக்கும். என்ன காமிக்குது பார்த்தீங்கன்னா face authentication eKyc verified சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அப்போ நம்ம கீழே அந்த சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அந்த எஸ்ஸுங்கிறத கொடுத்துரும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஃபேஸை சரியாக நம்ம காமிக்கலைன்னா அது ஃபெயில்டு அப்படின்னு வந்துடும், எரர் வந்துடும். அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம், அந்த ஃபேஸ் லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு அவங்க ஃபேஸை காமிக்க சொல்லி கண்ணை சிமிட்டி சக்ஸஸ் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.